வணக்கம் என் தமிழ் மக்களுக்கும் தமிழ் உறவினர்களுக்கும். நாம் இன்று பார்க்க போவது தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் தைப்பூசத்தின் வரலாறை தான் பார்க்க போகின்றோம். அசுரனை அழிக்க அன்னையிடம் வேலை வாங்கி தமிழ் கடவுள் murugan கையில் ஏந்திய நாளே தைப்பூசமாகும். தமிழ் கடவுளான முருகப்பெருமானின் திருவிழாக்களில் முக்கியமானது இந்த தைப்பூசமாகும். இருபத்தேழு நட்சத்திரங்கள் தைப்பூச விழாவாக இந்துக்களால் கொண்டாடப்படுகின்றது. thai poosam வரும் நாள் பெரும்பாலும் நிறைமாதி நாளாக இருக்கும். thai poosam முருகப்பெருமானுடைய விசேஷ தினமாகும். அன்றைய தினம் குழந்தைகளோடு காது குத்துதல், ஏடு தொடங்குதல் போன்றவற்றை சிறப்பாக செய்வார்கள். மற்றும் அடியார்கள் காவடி எடுத்தல் போன்ற நேர்த்திக் கடன்களை நிறைவேற்றுவார்கள். இந்த நாளில் ஆறுபடை வீடுகள் உள்ளிட்ட அனைத்து murugan கோவில்களும் எல்லா சிவன் கோயிலிலும் திருவிழாக்கள் நடைபெறுகின்றன. தமிழா தமிழ்நாட்டில் மட்டுமில்லாது மலேசியா, சிங்கப்பூர் என உலகில் பல்வேறு நாடுகளில் உலக பெரும் முழு உலகமெங்கும் உள்ள தமிழர்களால் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. தைப்பூசத்தன்று முருகப்பெருமான் கோவில்களில் பக்தர்கள் காவடி, பால்குடம் எடுத்தல் போன்ற பல்வேறு நேர்த்திக் கடன்களை செலுத்துகின்றன. இதன் வரலாறைத்தான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். தேவர்களும் அசுரர்களும் இடையே ஏற்பட்ட போரில் தேவர்களால் அசுரர்களை அழிக்க முடியவில்லை. எனவே பல்வேறு இன்னல்கள் கொடுத்து வந்த அசுரர்கள் அவர்களை அடி அழிக்க வேண்டி சிவபெருமானிடம் தேவர்கள் முறையிட்டனர். தங்களால் அசுரர்களை அழிக்க முடியவில்லை, எனவே தங்களுக்கு தலைமை தாங்கி செல்லக்கூடிய ஆற்றல் வாய்ந்த சக்தி மிக்க ஒரு தலைவனை உருவாக்க வேண்டும் என்று முறையிட்டனர். சிவபெருமானும் அதைப்படியே கருணைக்கடலான எம்பெருமான் தேவர்களின் முறையீட்டை ஏற்று தனது தனிப்பட்ட சக்தியால் உருவாக்கி அவதாரம்தான் கந்தன். சிவனின் நெற்றிக்கண்ணில் இருந்து வெளியான ஆறு தீப்பொறிகள் ஆறு அழகான குழந்தையாயின. கார்த்திகை பெண்களால் அக்குழந்தைகள் வளர்க்கப்பட்ட பின்னர் ஆறு முகங்களிடம் அவதரித்து அப்படி அவதரித்ததை கந்தன் எனப்படும் முருகப்பெருமான். சிவபெருமானின் தேவியான அன்னை பார்வதி தேவி ஆண்டி கோலத்தில் பழனி மலையில் வீற்றிருக்கும் முருகப்பெருமானுக்கு ஞானவேல் வழங்கியதே தைப்பூச நாளாகும். ஞானவேல் வழங்கியதே தைப்பூச நாளில்தான். அதன் காரணமாகவே பழனி மலையில் தைப்பூச திருவிழா மற்றும் murugan கோவில்களை காட்டிலும் வெகு சிறப்பாக கொண்டாடப்படுகின்றது. அப்படி அளிக்கப்பட்ட வேலினை ஆயுதமாக கொண்டே murugan அசுர குலத்தை அழித்து தேவர்களை காப்பாற்றினான். அவர் தேவர்களுக்கு தொல்லை கொடுத்த அசுரர்களை திருச்செந்தூர் எனப்படும் திருச்சீலை வாயில் வதம் செய்து தேவர்களுக்கு நிம்மதி அடைய செய்தார் முருகக் கடவுள். எனவேதான் அசுரர்களை வசம் வதம் செய்த முருகப்பெருமான் பயன்படுத்திய வேலினை வழிபட்டால் தீய சக்திகள் நம்மை தாக்காது இருப்பதுடன் அந்த சக்திகள் நமக்கு அடிபணிந்து நல்லருளை தரும் என்று ஐதீகம்.
தைப்பூசத்தை முன்னிட்டு முருக பக்தர்கள் மார்கழி மாத ஆரம்பத்தில் துளசி மாலை அணிந்து விரதத்தை தொடங்கினர். சஷ்டி கவசம், சண்முக கவசம், திருப்புகழ் என்ற பாடல்களை அன்றாட புராண பயணம் செய்து தைப்பூசத்தன்று பழனி murugan கோவிலில் சிறப்பு வழிபாடு செய்து விரதத்தை முடிப்பார்கள். ஆறுமுக பெருமானின் அருளை அடைவதற்கு thai poosam உகந்த நாள். முருகப்பெருமானின் ஆறு படை வீடுகளில் முருகனடியார்கள் பலர் பாத யாத்திரையாக சென்று தைப்பூசத்தன்று முருகனை தரிசித்து விரதத்தை நிறைவு செய்யும் வழக்கமே கொண்டுள்ளன. தைப்பூசத்தன்று முருகனுக்கு காவடி நேர்த்திக்கடன் செலுத்துவதையும் பக்தர்கள் வழக்கமாக கொண்டுள்ளனர். இதனால்தான் தைப்பூசத்தன்று பக்தர்கள் அனைவரும் தனக்கு செல்வ வளம், புண்ணிய பலம், உடல் பலம் என்று அனைத்தையும் வழங்க வேண்டும் என்று காவடி நேர்த்திக்கடன் செலுத்தி பக்தர்கள் தைப்பூசத்தன்று வெகு சிறப்பாக முடிக்கின்றன. அந்த நேர்த்திக்கடனும் அதற்கேற்றவாறு மக்களுக்கு நல்லதை செய்கிறார் முருகன். இத்துடன் நம் முருகப்பெருமானின் தைப்பூசத்தின் வரலாறை பார்த்தோம். இது போன்ற வீடியோவை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள மறக்காமல் என்பி நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தெரிஞ்சுக்கொள்ளும். நன்றி, வணக்கம்.